இந்த பேரழிவுன்றது இலங்கைக்கு முதல் தடவையாக வந்த பேரழிவு இல்லை. கடந்த காலத்தில் இந்த நாட்டிலே சூறாவளி ஏற்பட்டிருக்கிறது, வறட்சி பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது, கொள்ள நோய்கள் பரவி இருக்கின்றது, மண் சரிவுகள், வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டது. அந்த சுனாமியாலே எங்கள் நாட்டில் கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் பேர் இறந்தார்கள். ஆகவே இந்த பேரிடர் என்பது இந்த நாட்டுக்கு இப்போது முதலாவதாக வரவில்லை. இந்த பேரிடர்களாலே மக்கள் காயப்படுகிறார்கள், இறக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் இழக்கப்படுகிறது, வீடுகள் உட்கட்டுமானங்கள் அழிவடைகிறது. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வன்னி தேர்தல் தொகுதி எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஜீவனோபாயம் விவசாயம், விலங்கு வேளாண்மை. மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள், மாடு, பசுமாடுகள் இறந்திருக்கிறது. முப்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழி காணாமல் போயிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆடு. எங்களுடைய வவுனியா மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் இதே நிலைமை. இந்த மூன்று மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் முற்றாக அழிந்திருக்கிறது, வீடுகள் முற்றாக அழிந்திருக்கிறது, உட்கட்டுமானங்கள் அழிந்திருக்கிறது. இது எங்களுடைய வன்னி தேர்தல் தொகுதிக்கு மாத்திரமல்ல, இலங்கை முழுவதற்கும் இப்படியான ஒரு பேரழிவு நடந்திருக்கிறது. அண்மையிலுடைய அண்மையிலே உலக வங்கியினுடைய தரவுகளின்படி ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பது மில்லியன் டாலர் ஒவ்வொரு வருடமும் குறைந்தது இந்த நாட்டிலே பேரிடர்களாலே அளிக்கப்படுகிறது. வெள்ளத்தால் மாத்திரம் ஒவ்வொரு வருடமும் இருநூற்றி நாற்பது மில்லியன் டாலர் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் அது பெரிய ஒரு தொகையான பணம் செலவிடப்படுகிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே அரசாங்கம் பல நல்ல திட்டங்களை இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதுக்கு பாராட்டுகிறோம். இந்த அரசாங்கத்துடன் சேர்ந்து வேலை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். ஆனால் அவற்றை அந்த இழப்பீடுகளை வழங்குவதிலே பாரிய குறைபாடுகள் காணப்படுகிறதையும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு முக்கியமான காரணம் இந்த இழப்பீடுகளை பதிகின்ற ஒழுங்கு செய்கின்ற அலுவலர்களுடைய பற்றாக்குறை முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதே போல இங்கு ஒரு பாரிய அரசியலும் உள்ளுக்கோடுகிறது. இந்த இழப்பீடு வழங்கலிலே இந்த பிரஜாசக்தி என்ற அந்த திட்டத்தினூடாக முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்ட விடயங்கள் பல எங்களுடைய மாவட்டங்களிலே நடைபெறுகிறது. எங்களுடைய மாவட்டத்திலே இவ்வாறான பல சம்பவங்களை சொல்லலாம். ஆனால் இந்த துயரமான நேரத்திலே அவற்றை நான் ஒரு குற்றமாக முன்வைக்க நான் விரும்பவில்லை. எங்களுடைய நாடு இவ்வாறு பல பேரிடர்களை சந்தித்திருக்கின்ற நாடு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பதிமூன்றாம் இலக்க இலங்கை பேரழிவு செயலாட்சி சட்டம் என்ற ஒரு சட்டம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் சொல்லுகிறது, இந்த சட்டத்திலே கொண்டு வரப்பட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை கூட வேணும் என்றால் இதுவரையில் எண்பது தடவைகள் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் கூடியிருக்க வேணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பதிமூன்று வருஷத்துல பன்னிரண்டு தடவைகள் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் கூடியிருக்கிறது. வருஷத்தில் ஒருக்கா. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த உங்களுடைய அரசாங்கம் அல்லது எங்களுடைய அரசாங்கத்திலே ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் கடந்த எட்டாவது மாதம் கூடப்பட்டது. ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில் கூட்டப்பட்டது. மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சட்டம் சொல்லுகிறது, மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் கூட வேணும். அப்படி என்றால் பேரிடர் வந்ததோ இல்லையோ பதினோராவது மாதம் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் கூடியிருக்க வேணும், கூட்டப்படவில்லை. ஆகவே நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னென்னு சொன்னால், இந்த பேரிடர் இருக்கிறதோ இல்லையோ இந்த ப்ரிப்பேர்ட்னஸ், மிட்டிகேஷன், ப்ரிப்பேர்ட்னஸ், ரெஸ்பான்ஸ், அதுக்கு பிறகு ரிகவரி, இந்த நாளிலும் நாங்கள் எவ்வளவு தயார் நிலையில் இருந்திருக்கிறோம் என்று பார்த்தால் இந்த பேரிடரில் கூட மிட்டிகேஷனோ, அதாவது மிட்டிகேஷன் என்று சொல்றது நாங்கள் அபாய நிலையை குறைத்தல் செய்திருக்கிறோமா? இல்லை. மலைநாட்டில் ஒவ்வொரு முறையும் மண் சரிவு வருகிறது, வெள்ள வெள்ள அனர்த்தம் வருகிறது. இடம்பெயர்ந்த மக்களை வெள்ளம் முடிந்த பிற்பாடு, நிலம் காய்ந்த பிற்பாடு அதே இடத்தில் கொண்டே மீண்டும் குடியேற்றுவார்கள். இன்றைக்கு அதனுடைய பலனை நாங்கள் பார்க்கக்கூடிய எத்தனை மக்கள் எங்களுடைய உறவுகள் இறந்திருக்கிறார்கள். ப்ரிப்பேர்ட்னஸ் இந்த முறை நடந்த பேரழிவில் கூட ப்ரிப்பேர்ட்னஸ் அல்லது தயார்படுத்தல் என்பது அறவே இருக்கவில்லை, அல்லது மிகவும் குறைந்த அளவில் இருந்தது. நாங்கள் திட்டமிடல் செய்யவில்லை. பயிற்சிகள் வழங்குகிறோமா? Relief இல்லை.
Honorable Doctor P. Satyalingam, you have two more minutes.
ஆனபடியினாலே நாங்கள் எங்களுடைய இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் செக்டர் எடுத்து பாருங்கள். எங்களுடைய இந்த கடுமையான, அவர்கள் செயற்பட முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். கடுமையான ஊழியர் பற்றாக்குறை இருக்கிறது இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் செக்டருக்குள்ளுக்கு. நிரப்பப்படாத வெற்றிடங்கள். ஒவ்வொரு மாகாணத்திலையும் டிப்யூட்டி டிரெக்டர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இருக்க வேணும். எந்த மாகாணத்தில் இருக்கிறது? இல்லை. ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலையும் ஒரு டிஎம்ஓ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர் இருக்க வேணும். இல்லை. மாவட்டத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறார். ஆகவே நாங்கள் கடந்த திங்கட்கிழமை நடந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவுன்சிலில் பல நல்ல விஷயங்கள் முன்மொழியப்பட்டது. இந்த பதிமூன்றாம் இலக்க ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சட்டத்தை தற்போதைய காலத்துக்கு ஏற்ப திருத்தி அமைப்பதற்கான முன்மொழிவு வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம். ஆகவே நாங்கள் இந்த பேரிடருக்கு முக்கியமான காரணம் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அதில் இந்த அரசாங்கம் ஒரு சிறிய பங்கை திட்டங்களை செய்யாதாலே அதுக்குள்ளுக்கு தானும் போய் சேர்ந்திருக்கிறது.